கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குன்னு பார்க்கலாம். முக்கத்தன் முரளி ஐயா சொல்லுங்க.
மதிப்பு மரியாதை இதை தான் வாழ்க்கைக்கு முக்கியத்துவங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் கொள்கை கொண்ட கும்பராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் ரொம்ப வாட்டி வதைச்சிட்டு இருக்கும். இதுல இருந்தெல்லாம் இந்த ஆண்டாச்சும் நமக்கு விடுதலை கிடைக்குமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் உங்க மனசுக்குள்ள தோன்றதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகளை இந்த நேரத்துல உருவாகும். கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு விடுதலை பெறக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த மாரி ஒரு வகையிலெல்லாம் உங்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பாற்றல் இருக்குன்னா, கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பரிபூர்ணமா கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி செய்யறதுக்கான ஒரு வழிமுறைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிக்கிறதெல்லாம் மீண்டு வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமும், குழந்தைங்களால நிறைய துன்பங்களெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க, அந்த துன்பத்திலிருந்தெல்லாம் விடுதலை பெறக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொறுத்த வரைக்கும் குருவினுடைய சிறப்பு பார்வையாக ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இதனால இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தினுடைய அடிப்படையிலையும் உங்களுடைய கும்பராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே ஒரு மாற்றத்தையும் ஒரு தெளிவும் ஒரு உத்வேகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய இருக்கின்றது அப்படின்றா மனதிற்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அப்பாடா, இப்பதான் ஒரு பெரிய மூச்சு விடுற அளவுக்கு ஒரு மனதிற்கு ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. குறிப்பா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பூமி, மனை, இடம் சம்பந்தப்பட்ட எந்த மாரி வகையான சிக்கல் இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் மீண்டு வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் அமைய இருக்கின்றது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பும், நீண்ட நாட்களாக பணம் கொடுக்கல் வாங்கல சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவினைகள் கருத்து வேறுபாடு இது இருந்து எல்லாத்துலேயும் விடுதலை பெறக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஆசையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டுகள் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா புதிய பொறுப்புகள் எல்லாம் உங்களை தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். ஏன்னா அந்த ராசிக்குள்ளாரே ராகு வரப்போறாரு. ராகுவோட நட்சத்திரம் விசேஷமான நட்சத்திரம் அப்படின்னா அந்த சதய நட்சத்திரக்காரர்கள் தான். அப்ப இந்த உடல் ஆரோக்கியத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைனஸ் பிரச்சனை, அலர்ஜி ப்ராப்ளம், உடல் ஆரோக்கியத்துல சில தொந்தரவு பிரச்சனைகள், மன அழுத்தம், குழப்பம், இதெல்லாம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இதுல இருந்து மீண்டு வெளியே வருவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான உணவு, சரியான ஓய்வு, சரியான உறக்கம், இந்த மூன்று விஷயத்த சதய நட்சத்திரக்காரன் கரெக்டாக கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களை எந்த பாதிப்பு தொந்தரவும் கொடுக்காது. ஆனால் இந்த மூணு விஷயத்துல ஒன்று அவாய்ட் பண்ணீங்கன்னா கூட இந்த ஆண்டு முழுவதுமே நிறைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் திடீர் மருத்துவமனை செலவுகளும் விரைய செலவுகளும் கட்டுக்கடங்காத அளவுக்கு பெரிய பிரச்சனை தொந்தரவெல்லாம் நீங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அறுபது வயதுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கிற சதய நட்சத்திரக்காரங்க எல்லாருமே உங்களோட உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா பார்க்கணும். குறிப்பா கால் சம்பந்தப்பட்டது, கல்லீரல் சம்பந்தப்பட்டது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூச்சு அடைப்பு சம்பந்தப்பட்டதுல இந்த மாரி விஷயத்துல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பா இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாக்கிங், அதாவது நடைப்பயிற்சி எடுத்துக்கொள்வதுதான் பல வகையில் உங்களுக்கு நன்மையும் முன்னேற்றத்தையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கிறது. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல நிறைய குழப்பத்தை இத்தனை நாளைக்கு முன்னாடி எல்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்கும். இந்த குழப்பத்திலிருந்து நான் எப்படி விடுதலை பெறுறது, யாருக்கிட்ட உதவி கேட்கறது, இந்த உதவியின் மூலமா என் வாழ்க்கை நிம்மதி அடையுமா, நிறைவடையுமா, மகிழ்ச்சியை கொடுக்குமான்ற அடைய ஒரு எண்ணங்கள்லாம் குழப்பத்துல கொடுத்துருந்துருக்கும். அதுக்கு எல்லாமே உங்களுடைய பழைய நட்புகளும் புதிய நட்புகளும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாற்றலும் உங்களுடைய பொருளாதாரத்துக்கும் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கான ஒரு உத்வேகத்தை படியெல்லாம் சிறப்பான முறையில இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது. எதனால? குருவினுடைய பார்வையின் மூலமாக. ஏன்னா இந்த கும்பராசிக்கு ரெண்டு கூடியவனும் பதினொன்னு கூடியவனுடைய குருவினுடைய பார்வை சிறப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கின்ற காரணத்தினால உறவினர் மூலம், நண்பர்கள் மூலம், மற்றவர்கள் மூலம், புதிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு சப்போர்ட்டு, ஆதரவு எல்லா வகையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு படிப்படியாக ஒரு முயற்சி எடுத்து வெற்றி பெறுவதற்கான ஆர்டர்ஸு, புதிய நட்புகள் மூலம் விரிவாக்கம், தொழில் விரிவாக்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லா வகையிலுமே உங்களுக்கு அதீத நன்மைகள், முன்னேற்றங்கள், வளர்ச்சியெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிற காலகட்டங்களாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. பொதுவாக இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு யோகங்கள் ரொம்ப பிரமாதமா அமைய இருக்கின்றது. ஜவுளித்துறையில, அதே மாதிரி டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, சினிமா துறையில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்களுக்கு இதெல்லாமே உங்களுடைய வெயிட்டிங் பண்ணி வெயிட்டிங் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இதுக்கு முன்னாடி. என்னன்னா இது நம்ம கிடைக்குமா கிடைக்காதா, இந்த வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, இந்த வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாட்டில் ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு தொழில் இருக்கிறவங்களை மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அல்ல அனைவருக்குமே எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்காது. லாபத்தை கொஞ்சம் குறைச்சி செலவுகள் அதிகரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கனரக வாகனங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாக எடுத்து செய்து கொண்டிருப்பவர்கள் எல்லாத்துக்குமே எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்காது, கொஞ்சம் முடக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகள் தான் ரொம்ப அதிகம். அப்ப வேலை சிறு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அதிலே லாபத்தை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். சொந்தமா அதிக முதலீடு, கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் முதலீடு போட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் எல்லாத்துக்குமே லாபத்துல சற்று கொஞ்சம் குறைவான அமைப்பாட்டில் கொடுக்கும். ஆனா இது கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தி தாமதத்தை ஏற்படுத்தி அதற்கு பிறகு நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில் கொண்டு வந்து அதை கொடுத்து மனதிற்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும்.
இந்த ஆண்டுல பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் இருப்பவர்களும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் ஐடி துறையில் இருப்பவர்களுக்கும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இவர்களுக்கு எல்லாத்துக்குமே வயது கடந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகங்கள் மிக விரைவில் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பாற்றலும், தொழில் துறையில உங்களுக்கு நல்ல ப்ரொமோட், அதாவது உங்களுடைய நல்ல பேர் புகழ், உங்களோட திறமை நாலு பேர் பாராட்டும் அளவிற்கு ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் சிறப்பான முறையில இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது அப்படின்றது மனதிற்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஏழரை சனி நடக்குது, அதனால பெருசா பயந்துக்க வேண்டாம். உண்மை, நேர்மை, உழைப்பு இதை மூன்று விஷயத்தை உங்களோட கையில ஆயுதமாக எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான ஆண்டாகவும் சிறந்த ஆண்டாகவும் சாதனை படைக்கும் ஆண்டாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது.
நன்றி ஐயா. கும்பம் ராசிக்காரர்கள் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் மணி முருகேசன் ஐயா சொல்லுங்க.
கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அற்புதமான ஒரு ஆண்டு. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், வேலை கிடைக்கும், எல்லா விஷயங்களுமே நம்ம நிறைய பார்த்தோம். பொதுவாகவே அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான தானியங்களை வந்து அந்தந்த கிரகங்களுக்கு முன்னாடி பரப்பி அதில் அகல் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள் உண்டு. அதே சமயத்தில் அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான சமித்துகள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹோமங்கள்லாம் பயன்படுத்துவாங்க இல்லையா, குச்சிகள்னு சொல்கிறக்கூடிய அந்த சமித்துகளை வந்து இது மாதிரி ஹோமங்கள்லாம் வாங்கி கொடுத்து தான தர்மங்கள் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதே சமயத்தில் அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான வண்ண வஸ்திரங்களை வாங்கி தானமாக கொடுக்குறது, இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வந்தாலுமே நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இந்த கும்பராசிக்காரங்க மிகப்பெரிய யோகங்களெல்லாம் பெறணும் அப்படின்னா பிரத்யங்கரா தேவி வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். பிரத்யங்கரா தாயாரை வழிபாடு செய்யணும். ஸோ இறை வழிபாட்டில் பொறுத்தவரையிலும் இந்த ராசிக்காரங்க இவங்க அப்படின்ற மாதிரி பர்டிகுலராக யார் யாருக்கு என்னென்ன ராசி, அந்தந்த ராசிக்கு உண்டான ரகசியமான சூட்சமான வழிபாடுகள் தான் இது எல்லாமே நம்ம சொல்லிட்டு வர்றது எல்லாமே. இது எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்தி பார்க்கும்பொழுது தான் அதனுடைய பலாபலங்களுடைய நிறைய வழிபாடுகள்லாம் செஞ்சு பார்த்துருப்போம். இந்த வழிபாடுகளை செஞ்சு பாருங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு கிரகங்கள் வந்து சாதகமாக இல்லைன்னா அதில் இருக்க சூட்சமான விஷயங்களை எடுத்து நம்ம கையாண்டோம்னாவே போதுமானது. அப்போ இந்த குறிப்பிட்ட பிரத்யங்கரா தேவி வ வழிபாட்டை வந்து கும்பராசிக்காரங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்களும், அவங்க கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருள் லாபம், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ரொம்ப எளிமையாகவே கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ சமித்துகள் கொடுத்து வழிபாடு செய்கிறது, அதே மாதிரி அந்த தானியங்கள் மூலமாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, அந்த வண்ண வஸ்திரங்களை வாங்கி வழிபாடு செய்கிறது, அதே மாதிரி அதுக்கு உண்டான பொருள்கள் இனிப்பு பொருள்களை வாங்கி தானமாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி அதற்கு உண்டான பெரியோர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அவங்ககிட்ட வாங்கணும், சிறிய குழந்தைங்களுக்கு பொருள்கள் வாங்கி தரணும்னா அவங்ககிட்ட வாங்கி தரணும். இது மாதிரி உரிய பரிகார முறைகளை சரியாக செஞ்சுட்டு வந்தோம்னாவே போதுமானது. மழை பெய்யக்கூடிய காலகட்டங்களில் குடை ஒரு பரிகார முறை தான், இருட்டில் டார்ச் லைட் ஒரு பரிகார முறை தான். அந்த மாதிரி கும்பராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் இந்த பிரத்யங்கரா தேவி ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான தேவி. இவங்களை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு இருக்கிற எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் கிடைக்கும். நான் ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு தடுமாறி எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு வந்துடும். அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவங்களுக்கு உண்டான சூட்சுமங்களை கையெழுத்தாவே போதுமானது.
ஸோ இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய சூட்சமங்களை கையில் எடுக்கணும். யார் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும், அதே சமயத்தில் யார் வந்து ஊதுபத்தி ஏற்றி புகை மூலமாக வழிபாடு செய்யணும், யார் வந்து அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யணும், யார் வானவெடிகள் போட்டு வழிபாடு செய்யணும், ரகசியங்கள் இருக்குது. அதை கண்டுபிடிச்சி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னாவே போதுமானது. ஸோ கும்பராசி நேயர்கள் பிரத்யங்கரா தேவி தாயார் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களும் முன்னேற்றம் நிச்சயமாக உருவாகும்.